மதுரையிலே வந்து உலக புகழ்பெற்ற பிரசித்தி பெற்ற கோயில் இது. இந்த தெய்வ வீரகாளியம்மன் வந்து மிக உக்கிரமான தெய்வம். இது வந்து இங்கே வந்து மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு, மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு, மிகப்பெரிய அநீதி, அதாவது பண மோசடி மிக அதிக அளவில் நடந்திருக்கு இந்த கோயிலில். கவர்மெண்ட் வாங்க சொன்னது முந்நூறு, இரநூறு, அறநூறுன்னு இந்த மாதிரி வாங்க சொல்லியிருக்காங்க. இதே இந்த இதே ரூபாய்க்கு வந்து அடிக்கட்டு போட்டு ரசீது இவங்க தனிப்பட்ட முறையில் அதே அமௌண்ட்டை இவங்க தனிப்பட்ட முறையில் இவங்க அடிக்கட்டு போட்டு இவங்க வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபா வரைக்கும் ஊழல் நடந்திருக்கு.
சார், என்ன ஊழல் நடந்திருக்கு? முந்நூறு, அறுநூறு, ஆயிரத்தி இரநூறுன்னு சொல்றீங்க. என்ன என்ன முறைகேட்டில் ஈடுபட்டாங்க? யார் ஈடுபட்டது?
அதாவது கவர்மெண்ட்டுக்கு வந்து முந்நூறு, அறநூறு, ஆயிரத்தி இரநூறு இந்த ரசீது கொடுக்க வேண்டிய இடத்துல கவர்மெண்ட்டுக்கு வந்து நூறு, இரநூறு ரசீது போட்டு கொடுத்துட்டு அதே முந்நூறு, அறநூறு போட்டு அடிக்கட்டு போட்டு இவங்க எடுத்துக்கிட்டாங்க.
யார் எடுத்தது? யாரு?
ஈஓ ஈஓ இந்த கோயிலுக்கு வந்து ஈஓ செயல்படுறவங்க வந்து சண்முக பிரியா இந்து அறநிலைத்துறைகள் செயல்படுறாங்க.
இந்த அறநிலைத்துறைக்கு.
இந்த முறைகேட்டில் வந்து அவங்களுக்கு மட்டும் சம்மந்தம் இருக்கா, இல்லை இந்து அறநிலைத்துறைக்கு சம்மந்தப்பட்டிருக்கான்னு தெரியல எங்களுக்கு. அவங்க மேலே இன்னும் நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்க. எனக்கு அதுதான் பெரிய மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புது.
சார், இது வந்து ஊழல் நடந்திருக்குன்றீங்க, எதை அடிப்படையா வச்சு சொல்றீங்க ஊழல் நடந்திருக்குன்னு?
நான் அதான் சொல்கிறேன், போலி ரசீது நாங்களே கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது ரசீது நாங்கள் பிடிச்சிருக்கோம். பிடிச்சி ஜெயந்தபுரம் ஸ்டேப் காவல் நிலையத்தில் நாங்கள் ஒப்படைச்சிருக்கோம், ரசீதையே ஒப்படைச்சிருக்கோம் நாங்கள்.
இது குறித்து அந்த அம்மாட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட விளக்கு எதுவும் கேட்டீங்களா சார்?
இல்லை, அவங்க எதுவும் எங்கிட்ட பேசுகிறதுக்கே மறுக்கிறாங்க. எங்களை ஆளை வச்சு மிரட்டுறாங்க, ரவுடிகளை வச்சு மிரட்டுறாங்க எங்களை.
எவ்வளவு காலமா நடந்துகிட்டு இருக்கு இங்க வந்து இந்த அணி
இது நமக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. நாங்களும் ஒரு இப்போ அஞ்சாறு வருஷமாக நாங்களும் வருஷம் வருஷம் நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். போன வருஷம் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தினோம், எந்த பலனுமே இல்லை. இது இதிலேருந்து பார்க்கும்போது என்ன தெரியும், இந்த அறநிலைத்துறை இதில் சம்மந்தப்பட்டிருக்கும்போது எங்களுக்கு தோணுது.
இந்த
அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்க.
இந்த பகுதியை சேர்ந்தவங்க அதிமுக, திமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி துணை துணை மேயர் கூட இங்கதான் இருக்காரு.
இந்த மாதிரி தான் இருக்காரு.
இது குறித்து எதுவும் அந்த கோயில் நிர்வாகத்துக்கு எதுவும் விளக்கு எதுவும் கேட்கலையா?
ஆ இல்லை, எதுவுமே கேட்கலங்க. பாரதிய ஜனதா கட்சி இந்த இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கு. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கூலி தொழில் செய்கிறவங்க தான் அதிகமானவங்க. மூடை தூக்குறவங்க, இப்போ கட்டில் கம்பெனி, பீரோ கம்பெனி, இந்த மாதிரி சிறு தொழிலில் வெறும் அன்றாடம் காட்சி வேலை செஞ்சு பொழைச்சி அவங்க உருவாக்கின கோயில் இது. அவங்கள்ட்ட ஐம்பது நூறு வசூல் பண்ணி கட்டின கோயில். இந்து அறநிலைத்துறை வந்து இந்த கோயிலுக்கு வந்து ஒரு செங்கல் கூட கொடுத்தது கிடையாது. இன்றைக்கி கோயில் இவ்வளோ பெருசாக வந்தோன்னா இந்து அறநிலைத்துறை கையில் எடுத்துக்கிருச்சு. இப்போ வர்ற வருமானத்தை மட்டும் கையில் எடுக்குது. இந்த கோயிலுக்கு இது வரைக்கும் எதுவுமே செலவு பண்ண மாட்டேறாங்க.
இந்த முறைகேடு வந்து எவ்வளவு நாளா நடந்துகிட்டு இருக்கு? இந்த ஊழல் குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரி இந்த அறநிலைத்துறைக்கு எதுவும் தொடர்பு கொண்டீங்களா? மனு கொடுத்தீங்களா? இல்ல காவல் நிலையத்துக்கு தொடர்பு கொடுத்தீங்களா?
நான் இந்த அறநிலை இந்து அறநிலைத்துறைக்கு ம மனு அனுப்பியிருக்கோம், சிஎம் செல்லுக்கு அனுப்பியிருக்கோம், அதே மாதிரி காவல் நிலையத்துக்கு அனுப்பியிருக்கோம், கமிஷன் ஆஃபீஸ் அனுப்பியிருக்கோம், கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்பியிருக்கோம். மொத்தம் அஞ்சு காப்பி அனுப்பியிருக்கோம். எந்த நடவடிக்கையுமே இல்லை.
இந்த ஊழல் நடந்திருக்குன்றீங்க, சுமார் எவ்வளவு ரூபா ஊழல் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
குறைந்தபட்சம் இருபது லட்சம் ரூபா அவ்வளோ நடந்திருக்குங்க, குறைஞ்சபட்சம்.
இருபது லட்ச ரூபா. ஆஹ் இருபது லட்ச ரூபா ஊழல் நடந்திருக்கு.
ஆமாம், அவங்க தான் இன்னும் வெளிப்படைத்தன்மையோட இன்னும் கணக்கே இன்னும் காட்ட மாட்டாங்க.
இது உலக பிரசித்தி பெற்ற கோயிலுன்னு சொல்றீங்க, வீரகாளிங்கிற கோயில் உலக பிரசித்தி பெற்ற கோயில்ன்றீங்க.
மிக உக்கிரமான கோவில், மிக உக்கிரமான கோவில், உக்கிரமான தெய்வம்ங்க இது.
ஆஹ் அந்த கோயில்ல வந்து இவ்வளவு பெரிய அநீதி நடந்திருக்கு, இவ்வளவு பெரிய தவறு நடந்திருக்குன்னா மக்கள் யார் இது குறித்து எதுவும் காவல் நிலையத்திலேயோ சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட எதுவும் விளக்கம் கேட்கலையா?
இல்லை, இப்போ வந்து பிஜேபி முன்னேறதுக்கு அப்புறம் பொதுமக்களுமே அவங்க தன்னார்வமாக இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பொதுமக்கள் சார்பாக ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க.
உங்க பேரு
என் பேர் சீனி செல்வகுமார்.
சொல்லுங்க. என்ன என்ன பொறுப்புல இருக்கீங்க?
நான் ஜெயந்திபுரம் மண்டல தலைவராக இருக்கேன், பாரதிய ஜனதா கட்சி.
அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாநகர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயந்திபுரம் பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ வீரகாளியம்மன் கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மதுரையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழா நடக்கக்கூடிய ஒரு கோவில். இப்போ சமீப க போன மாதம் மே மாதம் முப்பத்தி ஒன்றுலேருந்து ஒரு அஞ்சு நாள் வந்து திருவிழா பிரம்மாண்டம் நட நடந்துச்சு. அந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க அந்த ஈஓ இவங்க வந்து போலி ரசீதுகள் நிறையா தயார் பண்ணியிருக்காங்க. தயார் பண்ணி எப்படின்னா ரெண்டு பில்லு ஒரே நம்பரில் இரண்டு பில்லுகள் தயார் பண்ணியிருக்காங்க. இது போக வந்து
ஈவோன்னு சொல்றீங்க, அவங்க யாரு? ஈவோன்றவங்க யாரு?
ஈவோ வந்து இங்கே இருக்க ஈவோ அவங்க மாதிரி சண்முக பிரியா அவங்க வந்து அந்த ஈவோ போஸ்டிங்கில் இருக்காங்க. அவங்க தலைமையில ஒரு கீழே ஒரு குழு போட்டு அவங்க தான் வசூல் பண்ணியிருக்காங்க. வசூல் பண்ணி
ஈவோனா இந்து அறநிலைத்துறைக்கு கீழே வரக்கூடியவங்களா? ஆ,
ஆமாம் அந்த கீழே கட்டுப்பாட்டில் வரக்கூடியவங்க அவங்க இது பண்ணி போலி ரசீதுகள் நிறையா தயார் பண்ணியிருக்காங்க. இப்போ எப்படின்னா அடிக்கட்டில் இப்போ நூற்றி ஐம்பது வரும்னா நூற்றி ஐம்பதுல இன்னொரு நூற்றி ஐம்பது வருது. ஒரு நூற்றி ஐம்பதுல நூறுரூவா இருக்குது, இன்னொரு ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. இந்த நூறுரூவா வந்து கவர்மெண்ட் கணக்கு போட ஆயிரத்தி ஐநூறு என்ன கணக்குன்னு தெரியல. இப்படி வந்து ஏகப்பட்ட இது காசு வந்து கணக்கில் இல்லாமல் இருக்குது. இதை நாம் கேட்டு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஏஇட்ட போய் நம்ம வந்து இதுக்கான ஒரு பெட்டிஷன் ஒன்று கொடுத்தோம். அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு இருக்காங்க. இன்றைக்கி நேற்று இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோயிலில் டொனேஷன் கொடுத்தவங்களா பிரசாதம் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து நாங்கள் ஒரு குழு அனுப்பிச்சிருவோம், நீங்களும் கட்சி சார்பாக நின்று அதை செக் பண்ணுங்க அப்படின்னாங்க. இன்றைக்கி நம்ம நிர்வாகிகள் போய் அதை பார்வையிடுறப்ப அந்த அம்மா வந்து சில சில பேரை வச்சு மிரட்டிக்கிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்தீங்கன்னா உங்க மேலே இது பண்ணிடுவேன், நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொலை மிரட்டல் விடுறாங்க. இந்த மாதிரி வந்து இந்த ஜெயின்புரம் பகுதியில் மக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்துக்காக நாங்கள் கேட்குறோம். இந்த மாதிரி நம்ம வந்து ஆளுகளை வச்சு மிரட்டுறோம்.
என்னென்ன தொகை வாங்குறதுக்கு இந்து அறநிலைத்துறை வந்து பொதுமக்கள்கிட்ட எவ்வளவு தொகை வசூலிச்சாங்க திருவிழாவுக்கு? என்னென்ன தொகை வசூலிச்சாங்க?
இப்போ எப்படி சொன்னால் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா முந்நூறு ஐநூறு அதிகபட்சம் போனால் ஆயிரம் இதுதான் கணக்கு. ஆனால் இப்போ நம்ம எப்படி சொல்கிறோன்னா நான் போய் ஒரு ஆயிரம் ரூபா எழுதுறேன் அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆயிரம் ரூபா எழுதக்கூடாது, ஆயிரத்தி இரநூறுவா எழுதுன்றாங்க. ஏமான்னு அப்படி கேட்டோம்னா இல்லை ரூல்ஸ் அதான் அப்படின்றாங்க. அப்போ ஆயிரம் சொல்கிறவங்க ஆயிரத்தி இரநூறு இரநூறுவா எக்ஸ்ட்ரா கணக்கு வாங்குறான். இது போக அரிசி மண்டபம்லாம் இலக்கட்டு எல்லாம் வாங்கி கொடுத்தோம்னா அதுக்கு ரசீது இல்லை, ஒரு வெள்ளை பேப்பரில் மட்டும் எழுதி தராங்க. இப்படி வந்து ஏகப்பட்ட இது இருக்குது. இது போக அம்மனுக்கு வர சேலை புடவை இதை வந்து கொஞ்ச நாள் ஏலத்துக்கு விட்றாங்க. இப்படி ஏகப்பட்ட ஊழல் இருக்குது. இது பொதுமக்கள்லாம் கொஞ்சம் கேட்டு நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. இதுக்காக நான் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இதை முறையாக நடவடிக்கை எடுக்கணும்னா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் வச்சு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். வந்து எஸ் சக்தி சரண்குமார், ஜெயின்புரம் எண்பதாம் வார்டு பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருக்கேன்.